ஹாய் கைஸ், நான் உங்கள் PGS Anand. இன்றைக்கி பிக் பாஸில் ஒரு பயங்கரமான விஷயம் நடந்துச்சு மக்களே. என்னென்ன விஷயம் அப்படின்னா, நம்ம பிரஜின், அதுக்கப்புறம் பிரவீன், கமருதீன் இந்த மூணு பேரும் ஒரு பெரிய பிளான் பண்ணுறாங்க. என்னென்ன பிளான் அப்படின்னா, நம்ம ப்ராங்க் பண்ணலாம், எங்களை அவங்களை கொஞ்சம் ப்ராங்க் பண்ணலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராங்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போடுறாங்க. அதுக்கு கமருதீன், அதுக்கு பிரஜின் இவங்க எல்லாம் சரி நம்ம ப்ராங்க் பண்ணி இவங்களை கொஞ்சம் இது பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவங்க ப்ராங்க் பண்ணுற ப்ரொசீஜர் ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கோவம் வந்துடுது. நம்ம கமருதீன் வேகமாக வந்துடுறாரு. வந்துட்டு ஏய் நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்ச மாதிரி தான் பலத்தை இப்படி இப்படி காமிக்கணும், இது நான் தான்டா, இது நான் தான்டா அப்படி சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சுறாருன்னா, உடனே சொட்டுக்கு இப்படி சொட்டு கொடுறதுக்குள்ள நேராக வந்து வேகம் அப்படி ஒரு இது பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. உடனே நம்ம பிரவீன் என்ன பண்ணுறாரு, நீயா தான் பண்ணுவான், நான் வரேன் அவர் தர தர தரன்னு. ஆனால் இதில் ஒரு பிராங்கோட முக்கிய அம்சம்னு தெரியுமா, சட்டையை கிழிச்சிடணும். இதுதான் முக்கியமான ஒரு ஹைலைட்டு. உடனே எல்லாருமே அந்த சண்டை ஆரம்பிச்சிட்டு உடனே பிக்பாஸ் ஃபேமிலிஸ்ல என்னடா இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி சிம்பிளாக சண்டை போடுவாங்க, டெய்லி சண்டை போடுற மாதிரி தானே அப்படி நினச்சா அது பெரிய சண்டையாக ஆரம்பிச்சிட்டு. ஆனால் ரியலாக அது சண்டை கிடையாது, அது பிராங்க் தான். ஆனால் உள்ளே இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது. உடனே நம்ம பிரஜினோட ஆண்ட்ரா என்ன செய்கிறாங்க தெரியுமா, பயங்கரமாக அழுறாங்க. ஐயோ போச்சே, ஐயோ ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பிரஜினை பார்த்து பயங்கரமாக அழுதுட்டு. ஏன்னா இங்கே இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துட்டு அது மூஞ்சி, அதாவது நம்ம பிரவீனுக்கு மேலே பயங்கரமான ஒரு காயம். உடனே என்ன செஞ்சுறாரு, அவர் ரூமுக்கு போயிடுறாரு. ரூமில் என்ன தெரியுமா, எந்த கம்ப்ளைண்ட்னாலும் ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் போய் தான் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இவங்க மேலே இந்த குச்சம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேராக அந்த ரூமுக்கு நம்ம பிரவீன் போயிடுறாரு. உடனே நம்ம கானா வினோத் என்ன சொல்கிறாரு தெரியுமா, டேய் ஏன்டா இவ்வளோ நல்லா தான்டா இருந்தா கமருதீன், ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா இப்படி சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கானா வினோத் பயங்கரமான ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. கமருதீனுக்கு இவங்க மூணு பேரும் பிளான் தான். உடனே நம்ம பிரவீன் வீட் அந்த ரூம்லேருந்து வெளியே வந்து சரி வாங்க வாங்க எல்லோரும் உள்ள வாங்க, யார் எல்லாரும்னா எல்லாரும் கிடையாது, யார் மேலே கம்ப்ளைண்ட்டு, நம்ம பிரஜின், அதுக்கப்புறம் நம்ம கமருதீன், இந்த ரெண்டு பேரும் மேலே தான் கம்ப்ளைண்ட்டு. நேராக உள்ள போய் சிரிக்கிறாங்க மக்களே. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன வருது சொல்லிட்டு நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னதுன்னா, நானே பயந்துட்டேன், ஐயோ சண்டை ஆரம்பிச்சிட்டா அது இப்படி ஒரு சண்டையான்னு. ஆனால் நம்மளை எல்லாரையுமே ஏமாற்றிட்டாங்க. ஆனால் தொடர்ந்து முதல்ல வாட்ச் பண்ணுறவங்களுக்கு இது பிராண்ட் தெரியும், திடீர்னு பார்க்குறவங்களுக்கு இது சண்டை தான் தெரியும். ஸோ நம்ம பார்க்குற பார்வையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ நான் அடுத்த வீடியோவில் என்ன வருது சொல்லி.